இறந்த ஆத்துமாக்கள் திருவிழா திருப்பலி முன்னுரை. லாசருவை உயிர்த்தெழச் செய்த ஆண்டவர் இயேசு இவ்வுலகில் நாம் படும் அனைத்து இன்னல்களிலுமிருந்து விடுதலை தந்து விண்ணக வாழ்வை பரிசாக தருவார் என்ற நம்பிக்கையுடன் வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். இயேசு துன்புறுத்தப்பட்டு இறந்தாலும் உயிருடன் எழுந்தார். இதைத்தான் தூய தோமையார் வாருங்கள் நாமும் அவருடன் இறப்போம் என்று அழைப்பு விடுக்கிறார். இயேசுவோடு இணைந்து கொல்லப்படுவதற்கும் அவரோடு உயிருடன் எழுவதற்கும் நாம் நம்மையே தயாரிப்போம். இயேசுவின் மேல் நாம் கொள்ளும் உண்மை மற்றும் உறுதியான நம்பிக்கையே கல்லறைகள் திறக்கப்படுதலின் வெளிப்பாடு ஆகும். நீர் இறைமகன் என்ற மார்த்தாவின் வார்த்தைகளும் நீரே மெஸ்ஸியா என்ற பேதுருவின் வார்த்தைகளும் நம்பிக்கையின் ஆழத்திற்கே அழைத்துச் செல்லுகிறது. அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவோம் என்ற நம்பிக்கையே லாசருவின் கல்லறை அருகே இயேசு தந்தை கடவுளிடம் ஏறெடுத்த ஜெபமாகும். நம்மோடு வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்தாலும் பல பதிவுகளையும் பாதிப்புகளையும் என்றும் நினைவில் சுமக்க வைத்த நம் உறவுகளையும் நாமும் இவ்வுலக வாழ்விலிருந்து விலகக்கூடியவர்கள் என்பதையும் அறிந்து அதற்கேற்ற வாழ்வு வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நம்மை விட்டு, அதாவது இவ்வுலகின் நெருக்கங்கள், போராட்டங்கள், கடின உழைப்பு இவற்றிலிருந்து பெறும் ஓய்வுதான் இறப்பு என்பது. அது தண்டனை அல்ல, நித்திய இளைப்பாற்றியில் மணிமகுடமாக ஒளி வீசுவது. இவ்வுலகை அழகுற படைத்து ஆட்சி செய்யும் ஆண்டவரின் அருகிலிருப்பது. நீதிமான்களும் நேர்மையாளர்கள் உலக பார்வையில் தேவையற்றவர்கள் போல் தோன்றினாலும் ஆண்டவரின் பார்வையில் அழகானவர்களாக காட்சியளிக்கும் இறந்த ஆன்மாக்கள் பற்றிய நினைவை இவ்வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. திருமுழுக்கு என்ற அருள் அடையாளம் கிறிஸ்தவ வாழ்வின் தொடக்கமாகவும் கிறிஸ்துவின் உடலாக மாறும் நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. திருமுழுக்கு பாவ வாழ்வை பொறுத்தவரை அடக்க நிகழ்வாகவும் இயேசுவோடு இணைவதை பொறுத்தவரை உயிர்த்தெழுதலாகவும் கருதப்படுகிறது. ஆகவே திருமுழுக்கு பெற்று நீதிமான்களாக்கப்பட்டு கிறிஸ்துவின் உடலாக மாறிய ஒவ்வொருவருமே நிலை வாழ்விற்கு தகுதி பெற்றவராகிறார் என்று கூறும் இந்த இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு: உயிர்ப்பும் உயிரும் நானே என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இறைமகன் இயேசுவில் நம்பிக்கை வைத்து திருமுழுக்கு பெற்ற அனைவரையும் இறையரசில் சேர்த்து கொள்ளவும் உமது கரங்களில் அழகிய மணிமுடியாக திகழவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. பாவிகளை நீதிமான்களாக்க வந்த எம் அன்பு இறைவா, எம்மோடு வாழ்ந்து எமக்கு பல நன்மைகளையும் நற்குணங்களையும் சிறந்த மாதிரியையும் தந்து எம்மை விட்டு பிரிந்து சென்ற ஒவ்வொரு ஆத்துமாவும் இவ்வுலக மனித இயல்பினால் செய்த எல்லா தீய செயல்களையும் பாவ செயல்களும் மன்னிக்கப்பட்டு புது வாழ்வில் நிலையான மகிழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. தாயும் தந்தையுமான எம் அன்பு இறைவா, உயிரும் உடலுமாக இணைந்து வாழ்ந்த குடும்ப உறவுகள் இறப்பு என்ற ஒன்றால் தனித்து விடப்படும் போது ஏற்படும் தாங்க முடியாத வலியையும் வேதனையையும் தாங்கிக் கொள்ளும் ஆற்றலையும் தேவையான ஆறுதலையும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. நீ சேமித்து வைத்தவை யாருடையவையாகும் என்று கேட்ட எம் அன்பு இறைவா, இறப்பை பற்றி இயல்பாக பலமுறை பேசியும் புரிந்து கொள்ளாத சீடர்கள் போன்ற எம் மனநிலை மாறிடவும், இவ்வுலகு சார்ந்தவற்றை நாடி தேடி ஓடாமல் விண்ணுலகு சார்ந்தவற்றை நாடி தேடி கண்டுகொள்ளும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவனும் இறப்பினும் வாழ்வான் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற ஆசை எமக்குள் உலவிக் கொண்டிருந்தாலும் இறப்பு எம்மை நிழல் போல விடாமல் விரட்டி பிடிக்கிறது என்ற உண்மையை உள்ளத்தில் உணர்ந்து பொய்யான உலக மாயைகளை விடுத்து உண்மையாம் இயேசுவில் நம்பிக்கை வைத்து இறையாட்சியின் மதிப்பீடுகளை கைக்கொண்டு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆறாவது மன்றாட்டு. அனைத்து காக்கும் அன்பு தெய்வமே இறைவா, யாரும் நினையாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து அவர்கள் குற்றங்குறைகள் மன்னிக்கப்படவும் அவர்களும் நிலை வாழ்வில் அமைதி பெற அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.